ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு கட்லட் தான் செய்ய போகிறோம். அதுவும் இட்லி வச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். ஸோ நம்மக்கிட்ட முத நாள் செஞ்ச இட்லி எப்போவுமே ஒரு சில டைம் மீதம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து உப்புமா பண்ணுவோம், இல்லை அப்படின்னா அப்படியே சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ நல்லா உதுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு இட்லி எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போதும். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு லைட்டாக உப்பு சேர்த்து இதை ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது கூட நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். உங்கள்கிட்ட என்ன மசாலாஸ் இருக்கோ அதெல்லாம் சேர்த்திக்கோங்க. ஸோ நான் வந்து நார்மலாக நம்ம சிக்கன் மசாலா இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்திக்கிறேன். ஏன்னா காரம் ஜாஸ்தியாகவே கிடைக்கும். இது கூட கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கட்லெட்டோட ஷேப்புக்கு நமக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வேக வச்ச உருளைக்கிழங்கு கேரட்டில் இருந்ததுன்னா அதுவும் சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஸோ இதெல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி அதே உள்ளே சேர்த்திட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது அது எல்லாமே கட்லெட் ஷேப்புக்கு குட்டி குட்டியாக வடை மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இப்போது அதில் டிப் பண்ணுறதுக்கு கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் போட்டுட்டு அதுலேயுமே கொஞ்சமாக உப்பு, சிக்கன் மசாலா சேர்த்து தண்ணி மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ அதில் நம்ம டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோசை தவாவில் போட்டோம் அப்படின்னா அந்த இட்லியெல்லாம் பிரிஞ்சு வராமல் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க தோசைக்கல்லில் சுட்டு எடுத்துடலாம். தோசைக்கல்லில் லைட்டாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வடையை அப்படியே ஒன்று ஒன்றா அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மிக்சரில் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே தோசை தவாவில் போட்டுருங்க. ரெண்டு சைடுமே நல்லா வேகணும். ஸ்லோ ஃப்ளேமில் தான் வேகணும். ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா அது வேகாது. ஸோ ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடும் நல்லா முருகலாக விட்டு எடுத்துருங்க. ஸோ இப்போ நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ அவ்வளோதான், பார்த்தீங்களா, நல்லாவே ரெண்டு சைடும் நல்லா முருகலாக வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான இட்லி கட்லெட் ரெடி. இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சாஸ் கூட ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.